இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றிடம் இல்லை என்பதை நிரூபித்திருக்கின்றோம். இனி அந்த வார்த்தையை ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். இந்தியா முழுவதும் ஒருங்கிணைப்பேன் என்று சொல்கின்ற முதலமைச்சர் கர்நாடகத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் ஆட்சி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கின்ற முதலமைச்சர் தொடர்பு கொண்டு பேசி நமக்கு ஜூன் மாதம் கிடைக்க வேண்டிய 9 டீம்ஸ் தண்ணீரை ஏன் பெறவில்லை? விவசாயிகளுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி. இப்பொழுது புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற ஆட்சி நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் சிவகுமார் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கே ஒரு அமைதியாக அந்த மாநிலம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை சீர்குலைப்பதற்கு தான் இப்படிப்பட்ட செய்தி வெளியிடா என்று நான் கருதுகின்றேன். மா சுப்பிரமணியம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வெறும் பேட்டி தான் கொடுக்கிறார், நிர்வாக திறமையே இல்லை. 2 ஆண்டு காலத்தில் மருத்துவத்துறை சீரழிந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இங்கே மட்டும் இல்லை, கடலூரில் பார்த்தா சளி தொந்தரவுக்கு வந்தவங்களுக்கு நாய்க்கடி ஊசி போடுறாங்க. கேவலமாக இருக்குது. ஏங்க நாய்க்கடி ஊசிக்கும் சளிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இன்னும் மாணவர்கள் சேர்க்கப்படலை. கிட்டத்தட்ட 500 பேர் மருத்துவராகக்கூடிய வாய்ப்பை இன்னைக்கு இழந்துட்டோம். கேட்கவே மாட்டேங்கிறீங்களே கேள்வியை. ஸ்டாலின் பார்த்தா பயப்படுறீங்களே, நடுக்கிறீங்களே, ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் ஊடகத்தில் தான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்கிட்ட கேட்குற கேள்வியில் 10ல் ஒரு கேள்வி கூட அவர்கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க. இன்னொரு குட்டி அமைச்சர் ஒன்று வந்திருக்கார், ரெட் ஜெயின்ட்ல ஒரு மூவிஸ் எடுத்திருக்காரு, அது எப்படி ஓடுது? அப்புறம் மீறி கேட்டால் நீங்களே கேட்குறீங்க, மாமன்னம் படம் எப்படின்னு கேட்குறீங்க. நாட்டில் விலைவாசி ஏறி போச்சு, இதை கேளுங்க. மாமன்னம் படம் ஓடுனா இருந்தா என்ன? இதான் நாட்டு மக்களுக்கு தேவை. இதே வயிற்று பசியை போக போகுது.